ஏன் அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லை. அரணார் கொல்லையிலே அரண் பதவி சேர்ந்தவர்கள் ஒரு நாள் கொல்லையிலே ஓடியே மறைந்தவர்கள். இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் பெத்த பிள்ளைங்க மனசுலாம் விட்டு பிரியல அந்தம்மா. ஆகியால உன்னை மறக்க மனம் இல்லையே. ஓ சாந்தி, உங்களுடைய ஆத்மா பிரிஞ்சு போச்சுன்னா அந்த ஆத்மா எங்கெல்லாம் போய் அலையும்னா பூண்டாய் புழுவாய் மரமாய் செடியாய் கொடி. ஏன்னா இந்த ஊர் கிராமத்துல ஐயா யுவராஜ் ஒரு 10 மாசம் 300 நாள் சுமந்து பெத்து வளர்த்து முதல் முதல் மாறு மேல யானை கட்டிருப்பாங்க அந்த அம்மா. யார் சாத்தியம்மா ஒரு குழந்தைய பெத்தாங்கன்னா மாறு மேல யானை கட்டி மடி மேல தாளாட்டி தோல் மேல யானை கட்டி தொட மேல நடக்க வச்சிருப்பாங்க ஐயா யுவராஜ் ஐயா. ஆகியால 300 நாள் 300 நாள் சுமந்தெடுத்த பிள்ளையெல்லாம் பிள்ளையம்மா. ஓ சாந்தியம்மா, இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் பெத்த பிள்ளைங்க மனசுலாம் விட்டு பிரியல அந்தம்மா. ஆகியால உன்னை மறக்க மனம் இல்லையே. ஓ சாந்தி அம்மா, உன்னை மறக்க மனம் இல்லையே. அம்மா உன்னை மறக்க மனம் இல்லையே. ஓ மரகர சிவமே மறக்க மனம் இல்லையே. பெத்தெடுத்த பாசம் தானம் செய்த மோசம் மறக்க மனம் இல்லையே. ஓ மரகர சிவமே மறக்க மனம் இல்லையே.
ஐயா முற்பால் எங்கே, கோதபார் நகர் எங்கே, நல்ல சங்கு நதி எங்கே, நல்ல சங்கு நதி எங்கே, காந்தாரில மேல் படுத்ததெங்கே, சொல்ல வல்ல இவரண்டா நாமோ, சொல்ல வல்ல இவரண்டா நாமோ, பணிகை என தொழுது வாழ்த்தி வணங்குவனே ஐயா சின்னையா. இந்த கிராமத்துல நல்ல மாதிரியா ஒரு ஆலமரம் பேர் இருந்திருப்பாரு அவரு. யாரே சின்னையா. ஏன் அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லை, கைவீரல புடிச்ச நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. 10 மாசம் தாய் சுமந்தா அத்தனை அணி சுமந்து ஐயா நித்தரத்தம் வேர்வை சிந்தி உழைச்ச சாமி நீ, ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போலிருந்தே ஐயா தாடி மிச வச்சு வந்த தாயினி அப்பா. அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லை, உன் கை வீரல புடிச்ச நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. சின்னையா 10 மாசம் தாய் சுமந்தா அத்தனைய நீ சுமந்து,
10 மாசம் தாய் சுமந்தா அத்தனை சுமந்தே.
10 மாசம் தாய் சுமந்தா அத்தனைய நீ சுமந்து,
10 மாசம் தாய் சுமந்தா அத்தனை சுமந்தே.
ஐயா நித்தரத்தான் வேர்வை சிந்தி உழைச்ச சாமி நீ, ஐயா உழைச்ச சாமி நீ.
அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, இங்க யாருமே இல்ல. உன் கையில புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல.
எங்களுக்கு ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போல இருந்தே,
மழை போலேந்தே
ஐயா தாடி மீச வச்சு வந்த தாயினியப்பா, அந்த தாயினியப்பா, அப்பா அப்பா உன்னை போல.
இல்ல யாருமே இல்ல உன் கையில புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல.
ஏன்னா சம்சாரம் போச்சுன்னா சகலம்பு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு ஆலமரமா இருந்தாரு அவரு. நேத்து இருந்தாரு, இன்னைக்கு இல்ல. ஆகையால உன்னை செத்தேன் நாள் கண்டேன் அப்பா, ஐயா சென்றொரு நாள் காணலப்பா.
ஐயா சத்தேனா கண்டேனப்பா, ஒரு நாள் காணல.
ஐயா சின்னையா மாண்டே நாள் கண்டேனப்பா, உன்னை மற்றொரு நாள் காணலப்பா.
ஐயா ஐயா மாண்டேனா கண்டேனையா, ஒரு நாள் காணலையே.
உனக்கு மண்டையில போட்டு எழுத்து எழுதினவன் கண் கூறுடா.
உனக்கு மண்டையிலே போட்டு எழுத்து அவன் எழுதினவன் கண் கூறுடா.
ஐயா அந்த மண்டையில போட்டு எழுத்து எழுதினவன் கண் கூறுடா.
ஓ மண்டையில போட்டு எழுத்து அவன் எழுதினவன் கண் கூறுடா.
ஐயா கைப்பிடித்த உன் மனைவி மனங்கலங்கி நிற்கிறப்பா.
ஐயா கைப்பிடித்த உன் மாணவி
உன்னை தேடாத தேடுறம்பா திருமுகத்தை காணலே. ஐயா திருமுகத்தை அரணார் கொல்லையிலே அரண் பதவி சேர்ந்தவர்கள், ஒரு நாள் கொல்லையிலே ஓடியே மறைந்தவர்கள், செத்து சிவன் பாதம் சென்ற சாந்தி அம்மா உன் மலர் பாதம் போற்றி போ. ஏன்னா அந்த அம்மாவுடைய ஆத்மா எங்கெல்லாம் அலையுதோ தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆத்மா எப்படின்னா உண்டா செடியாய். நம்மளுடைய ஆத்மா பிரிஞ்சு போச்சுன்னா அந்த ஆத்மா எங்கெல்லாம் போய் அலையும்னா பூண்டாய் புழுவாய் மரமாய் செடியாய் கொடியாய், பூண்டாய் புழுவாய் மரமாய் செடியாய் கொடியாய் காத்தோட காத்தா கலந்து போகக்கூடாதுன்னு சொல்லி பெத்த புள்ள யுவராஜ் கூப்பிடுறாரு அங்க அம்மாவை.
சொல்லி
இருக்க வேண்டிய இன்னும் ரெண்டு பிள்ளைங்க கூட வரல, இருந்தாலும் என்ன மன கஷ்டமா இருந்தாலும் நல்ல மாதிரி நிவர்த்தி ஆகணும் இந்த அம்மா வர நேரம். ஆகியால செத்து சிவன் பாதம் சென்ற சாந்தி அம்மா அந்த 4 குழந்தைகளை எப்படிலாம் பெத்து வளர்த்துருப்பாங்கன்னா, மாறு மேல யானை கட்டி, அதாவது ஐயிரண்டு திங்களால் இந்த அங்கமெல்லாம் நொந்து பெத்து வளர்த்துருப்பாங்க 4 குழந்தைய.
எப்படிங்க?
அப்படி பெத்து வளர்த்து ஐயிரண்டு திங்களால் இந்த அங்கமெல்லாம் நொந்து பெத்து வளர்த்து மாறு மேல யானை கட்டி மடி மேல தாளாட்டி தோல் மேல யானை கட்டி முதல் முதல்ல தொட மேல நடக்க வச்சிருப்பாங்க அந்த அம்மா. யாரு? சாந்தி அம்மா. ஆகியாலே நீ தெய்வமா அந்த இடத்துல வராங்க. எப்படி வராங்கன்னா, உன்னை நான் பேரையிட்டு பேரையிட்டு நான் அழைக்க அம்மா பெற்றவளே சாந்தி அம்மா வரும் அம்மா. ஆமா ஆமா வாடையிட்டு ராஜா உன்னை நான் அழைக்க வண்ண முகம் ராஜா வரும் அம்மா. ஓ சாந்தி அம்மா, அம்மா நீ செத்து நல்ல செத்து வெகு நாளாச்சோ, நீ சிவன் பாத சென்றம்மா வெகு நாளாச்சோ. ஓ சாந்தியம்மா, அம்மா உனக்கு மண்டையிலான பாவியே அவன் போட்டெழுத்து அவன் எழுதினாங்க சாந்தி அம்மாவுக்கு கந்தூரோடா. ஆமா ஆமா அம்மா உனக்கு அழகு தந்தான பாவியே அந்த பிரம்மதேவ உனக்கு ஆயுள் தர சாந்தி அம்மா மறந்தான் அம்மா. ஓ சாந்தி அம்மா, அம்மா நாங்க கல்லாலே கல்லாலே கப்பல் செய்து நாங்க கடலிலே கடலிலே விட்டேனம்மா.
அப்படி வர சொல்லுங்க. அப்படி எங்க போயின்னு பாரு.
நாங்க கல்லாலே அம்மா விட்ட கப்பல் தலை வந்து தலை வந்து சேரம்மா.
கோவிந்தா என்ற போது எங்க குறைகள் எல்லாம் தீர்ந்ததம்மா. நீ அரோகரா சொன்ன போது மக்களை பிடித்தாக்கியா நான் பிறந்ததம்மா. இந்த முடிமலை கோவிந்தா போட்டு வந்துக்கிட்டு யாருமா? டான் டான் சொல்லணும்.
நான் தான் சாந்திடா.
சாந்தி அம்மா வந்துக்கிறேன். நேத்து வந்து.
பா கோவிந்தா போட்ட சந்தோஷம். நீ வந்துக்கிட்டு யாருப்பா?
சின்னையா.
கோவிந்தா.